Friends, welcome to Iyarkai Prapanjam channel. Friends, இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் விருப்பப்பட்ட எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. மெஹந்தி எப்படி போடுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பெண்கள் அப்படின்னாவே எப்பயுமே ரொம்ப ரொம்ப அழகுங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெஹந்தி போடுறது தான். மெஹந்தி நம்ம போடுறது ரொம்ப ரொம்ப எல்லா பெண்களுக்கும் பிடிச்சமான விஷயம். ஸோ இன்றைக்கி அதாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்றைக்கி ஆரம்பிக்க போகுது. Please support for me. உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு எப்பயுமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே இன்றைக்கி போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு மெஹந்தி எடுத்துக்கோங்க. நல்லா ஷார்ப்பான பகுதியை எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் ஹோலை வந்து சின்னதாக போடுங்க. தயவு செஞ்சு வந்து நீங்கள் பெருசாக போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அதோட அளவுகள் வந்து அதிகம். ஓகே, இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போயிடலாம். எப்பயுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு முதல்ல வந்து பேப்பரில் நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அழகான லைன் போட போகிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு இதே மாதிரி ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி போட நீங்கள் கற்றுக்கோங்க.
இந்த மாதிரி டாட் வைக்க பழகிக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக். இந்த பேசிக் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு மெஹந்தி போட முடியும். பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் போட போகிறோம். அது மாங்காய் இதுலேருந்து நீங்கள் சின்னதுலேருந்து ஆரம்பிங்க. அப்போ தான் வந்துட்டு எந்த ஒரு மெஹந்தி போட்டாலும் இது வந்து நல்லா யூஸாக இருக்கும். எல்லாமே வந்துட்டு எல்லாத்துக்குமே வரும். நீங்களும் இதே மாதிரி ஒரு அழகான மெஹந்தி போட கற்றுக்கரலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில்.